அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் எதையுமே யோசித்து செய்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கோபமாக பேசுவதை தவிர்த்து நிதானமாக பேசி செயல்படுவது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பயணம் செய்யும் போது வாகனங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை செய்யும் இடத்துல இருந்து மன வருத்தம் நீங்கக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு வகையில் உங்களுக்கு சச்சரவுகள் தோன்றி மறையக்கூடியதாகவும் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பொருட்களை கவனமாக நீங்கள் பார்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பாராட்டுக்கள் வரக்கூடியதாகவும் வெளிநாட்டு பயணங்கள் இனிதே அமையக்கூடியதாகவும் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். திடீர் செலவுகள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு திட்டமிட்டு பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. எதிலுமே அவசரம் காட்டாமல் நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய உடல்ல இருந்த நோய்கள் ஒவ்வொன்றாக மறைய தொடங்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். எதையுமே சிந்தித்து நீங்கள் செயல்படுவீங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற செயல்முறைகளை மாற்றிக்கொண்டு நன்மைகளை நீங்கள் காண்பிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவை ஏற்படும். வீடு வாகன முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. பல வகையில் உங்களுக்கு பணவரவு அதிகமாக கிடைக்கலாம். தொழிலில் புதிய ஒரு விரிவாக்க நடவடிக்கைகள் மூலமாக வருமான வாய்ப்புகள் பெருகும். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கூட்டாக தொழில் புரியும் வாய்ப்புகள் ஏற்படலாம்.
திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடியதாக இருக்கு. இது நாள் வரையில இழுபறியாக இருந்த வழக்குகள் பைசலாகும் அப்படின்னு சொல்லப்படுது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மதிப்புமிக்க பெரியோர்களின் சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். தங்களுடைய திறமைக்கு ஏற்றபடி புகழும் கௌரவமும் கூடும். அனைத்து வேலைகளுமே நீங்க நம்பிக்கையுடன் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய தொழிலில் அசாத்திய திறமைகளால் சம்பாதிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கலாம். அரசு வேலைக்கு மனு செய்பவர்களுக்கு சாதகமான ஒரு பதில்களை எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நீங்கள் தகராறு செய்யாமல் இருப்பதும் நல்லது. அடிக்கடி தேவையற்ற பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு லாபத்தை அதிகரிக்க செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். தாய் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி கூடும், பொருள் வரவு அதிகரிக்கலாம், பழைய பாக்கிகள் எளிதில் வசூலாகும், புகழ் தேடி வரும். ஒரு பெரிய அரசியல் கட்சி அல்லது அரசாங்கத்தின் அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாடு பயணம் இனிதே நடைபெறலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தைரியம் பளிச்சிடக்கூடியதாக இருக்கு. புதிய வழக்குகள் சந்திக்க நேரிடலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உடல்ல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு மறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படலாம். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடும் அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றமும் ஏற்படும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் க செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை உயர்த்துவது மிகவும் நல்லது. சிலருக்கு பணி அல்லது வீடு ஆகிய இடமாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பெரியோர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். எதற்கும் அவசரப்படாதீங்க. பதறாத காரியம் சிதறாது என்ன முடியும் வகையில் எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் பதட்டமின்றி பொறுமையாக செய்வது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுடைய தனி திறமைக்கு ஏற்ப பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனிக்கிழமை அன்று சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா காரியங்களுமே வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எடுத்துக்கொண்ட காரியத்தில் இருந்து பின் வாங்காமல் செய்து முடிக்கக்கூடிய திறமை படைத்த உங்களுக்கு இந்த காலகட்டம் திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். சுகஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் புதிய ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வழிவகுப்பார். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்துறையில மற்றும் மருந்து கெமிக்கல் வியாபாரிகள் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி பெறுவாங்க. உத்தியோகர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொண்டு அவரது ஆறுதலை பெறுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட் துறையிலும் வேறு ஊர்களில் புதிய கட்டுமான திட்டங்களை நீங்கள் தொடங்குவீங்க.
ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் வெளிநாட்டு பங்குகளில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு புதிய இடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் அற்புதமான மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. பூர்வீக சொத்துல உங்களுக்கு சகோதர சகோதரிகளால் வில்லங்கம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. அதை நிவர்த்தி செய்வதற்கான நீதிமன்றத்தை நாடி நீங்க செல்வதற்கான கட்டாயம் ஏற்படும். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக செவ்வாய் பகவான் அமைந்திருக்காரு. வியாபாரத்துல அதிக ஒரு லாபத்தை நீங்க எதிர்பார்க்க முடியாத ஒரு நிலை உண்டாகலாம். உறவினர்களுடைய வகையில ஏதாவது வில்லகம் வந்து மன அமைதியை கெடுக்கும். புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள்ல அளவோடு நீங்க ஈடுபடுவீங்க. பங்கு சந்தை வியாபாரிகள் பாதகத்தை தராத வகையில நடந்து கொள்ள வேண்டும். வெளியூர் பயணங்கள் அலைச்சலும் ஏற்ற பலன்களும் உங்களுக்கு அனுபவிக்கக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. எப்படிப்பட்ட இடையூறுகள் உங்களுடைய தொழிலில் ஏற்பட்டாலுமே அதை சாமர்த்தியமாக நீங்க சமாளிப்பீங்க. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. அறிமுகம் இல்லாத பெண்களுடன் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உதவி செய்வதற்காக எண்ணி உபத்திரத்தை மாட்டிக்கொள்ளாதீங்க. அது மட்டும் இல்லாமல் சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க ஒப்பந்தம் வேலைகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். ராகு இரண்டாம் இடத்துல இருக்காரு. நண்பர்களுடைய உதவியால வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. கேது பகவான் எட்டாம் இடத்துல இருப்பதால எதிர்பார்த்த பண வரவுக்கு திக்குமுக்காட வைக்கும். ஆன்மீக பெரியோர்களுடைய சந்திப்பு உங்களுடைய குடும்பத்துல அமைதிக்கு கொண்டு வரக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணங்களும் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. இந்த பயணம் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை நாட்களில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில மாற்றங்களை நல்ல ஒரு பயணங்களும் ஏற்படும். பயணத்தின் மூலம் உங்களுடைய பண வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்களுக்கு குரு ஆறுக்கு நகர்ந்து விட்டார் என கவலை வேண்டாம். பன்னிரெண்டு குரு உங்களுக்கு ஆற்றல் சென்று மறைவதால் எதிர்பாராத நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. பகை அலையும் சுக்கிரன் மூன்றில் உச்சம் பெற்று இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற மன அழுத்தங்கள்ல இருந்து விடுதலை பெற்றால் வெற்றியான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். எப்பொழுதுமே எதிர்மறை சின்ன சிந்தனைகளை நீங்கள் நினைக்காதீங்க. நேர்மறையாக சிந்தித்தால் கவலைகள் நீங்கும். ஆற்றல் புதன் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும் வகையில் அமைஞ்சிருக்காரு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.